கூட்டு ஒப்பந்தத்தை கூட்டு ஒப்பந்தத்தை கூட்டு ஒப்பந்தத்தை வேணும் வேணும்.
தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் உட்பட அவர்களது உரிமைகளை தீர்மானிக்கும் கூட்டு ஒப்பந்தம் தொடர்பில் தொழிற்சங்கங்களுக்கு முதலாளிமார் சம்மேளனமும் இணக்கப்பாட்டிற்கு வந்த நிலையில் நாளாந்த சம்பளமாக எழுநூற்றி முப்பது ரூபாய் சம்பள அதிகரிப்பை வழங்குவதாக அறிவித்துள்ளன. எனினும் இதனை ஏற்க மறுத்து வரும் தோட்ட தொழிலாளர்கள் ஆயிரம் ரூபாய் சம்பள அதிகரிப்பை கோரி தொடர்ந்தும் போராட்டங்களில் ஈடுபட்டுள்ளனர். இதற்கமைய இன்று ஹட்டன் எபோட்ஸ்லி தோட்ட தொழிலாளர்கள் வீதியில் இறங்கி போராட்டங்களை முன்னெடுத்ததுடன் உருவப் பொம்மைகளை எரித்தும் டயர்களை எரித்தும் தமது எதிர்ப்பை வெளிப்படுத்தியுள்ளனர். இதன்போது எழுநூற்றி முப்பது ரூபாய் சம்பள அதிகரிப்பிற்கு இணக்கம் தெரிவித்த தொழிற்சங்கங்களுக்கும் கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. கம்பெனிகள் எழுநூற்றி முப்பது ரூபாய் தர முன்வந்தாலும் தொழிற்சங்கம் பெற்றுத் தருவதாக கூறிய ஆயிரம் ரூபாய் கட்டாயம் பெற்றுக் கொடுக்க வேண்டும் என தொழிலாளர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
தோட்ட தொழிலாளி பிச்சை எடுக்குது, பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு எவ்வளோ சிரமப்படுறாங்க. இந்த தோட்ட தொழிலாளியை பற்றி இந்த ஜனாதிபதிக்கு பேசி சம்பளம் முடிவு எடுக்க முடியாதா? சந்தா பணம் நாங்கள் கொடுக்குறோம். இந்த சந்தா பணத்தை வாங்கிக்கிட்டு இந்த மேடையில் குந்திக்கிட்டு இந்த தோட்ட தொழிலாளினால தானே இந்த ஜனாதிபதி மேடையில் குந்தினாரு. அதனால தானே சந்தாவும் சந்தாவை நிப்பாட்டினா, அதனால தான் சந்தாவை நிப்பாட்டினது. இந்த தோட்ட தொழிலாளினால எதுவும் பேசலாதான். ஜனாதிபதிக்கு நல்லா முடியும் இந்த தோட்ட தொழிலாளிக்கு சம்பளம் கூட்டி கொடுக்க. ஜனாதிபதிக்கு பேசி முடிக்க முடியும். கொம்பனிக்காரனோட கழிச்சு ஜனாதிபதிக்கு முடியும் முடியும். நாங்கள் இவ்வளோ போராட்டம் பண்ண தேவையில்லை. இவ்வளோ போராட்டம் பண்ணி நாங்கள் எங்களுக்கு எழுநூறுவா ஆயிரம் ரூபா சம்பளம் நாங்கள் கே கூட்டி கேட்க தேவையில்லை. ஜனாதிபதிக்காக முடியும் எங்கள் இந்த தோட்ட தொழிலாளருக்கு அவ்வளோ எதுவுமே செய்கிறதுக்கு.
இந்த நிலையில் தோட்ட தொழிலாளர்களால் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற ஆர்ப்பாட்டங்களுக்கு ஆதரவு வழங்கும் வகையில் கொழும்பு மற்றும் யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு, வவுனியாவிலும் பொதுமக்கள் ஆர்ப்பாட்டங்களை நடத்தி தங்களின் ஆதரவை வழங்கி வருகின்றனர். இதற்கமைய தோட்ட தொழிலாளர்களின் சம்பள உயர்வை வலியுறுத்தி வவுனியாவில் ஊர்வலம் ஒன்று இடம்பெற்றது. பொது அமைப்புகளின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற இந்த ஊர்வலம் வவுனியா சிந்தாமணி பிள்ளையார் ஆலயத்தின் முன்பாக ஆரம்பமாகி ஏ ஒன்பது வீதி வழியாக வவுனியா மாவட்ட செயலகத்தை சென்றடைந்தது. இதன்போது தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பள உயர்வு வழங்கப்பட வேண்டும் என வலியுறுத்தி ஜனாதிபதிக்கு வழங்குவதற்கான மகஜர் ஒன்றும் அரசாங்க அதிபரிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. இந்த ஊர்வலத்தில் Vanni மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சிவசக்தி ஆனந்தன், வடமாகாண சுகாதார அமைச்சர் சத்தியலிங்கம், வடமாகாண சபை உறுப்பினர்களான தியாகராசா மற்றும் மயூரன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வினோ நோகராதலிங்கம், முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் நடராஜ் உட்பட பலர் கலந்து கொண்டிருந்தனர். இதேவேளை யாழ்ப்பாணத்திலும் தோட்ட தொழிலாளர்களின் ஆயிரம் ரூபாய் சம்பள கோரிக்கைக்கு ஆதரவு தெரிவித்து பேரணி ஒன்று இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாண சத்திர சந்தையில் ஆரம்பித்த இந்த பேரணி வீரசிங்க மண்டபம் வரை இடம்பெற்றுள்ளது. யாழ் மகளிர் அபிவிருத்தி நிலையம் ஏற்பாடு செய்திருந்த இந்த பேரணியில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டிருந்தனர்.
தோட்ட தொழிலாளர்கள் இன்று பதினான்கு நாட்களாக மலையகத்திலே சம்பள உயர்விற்காக போராட்டம் நடத்தி வருகின்றார்கள். ஏராளமானவர்கள் இதிலே பெண்கள் கலந்து கொண்டு தங்களுடைய நாட்கூலிகளையும் இழந்து உணவின்றி அவர்கள் போராடி கொண்டு வருகின்றார்கள். ஆயினும் அவர்களுக்கு கட்டாயமாக ஆறு நாள் வேலையும் ஆயிரம் ரூபாய் சம்பளமும் குறைந்த அளவிலாவது அவர்களுக்கு வழங்க வேண்டும். எங்களுடைய கோரிக்கை என்னவாக இருக்கின்றது என்றால், அதாவது இந்த சம்பள உயர்வு தொழிற் தொழிற்சங்கமும் முதலாளிமார் சம்மேளனமும் சேர்ந்து எடுக்காமல் அவர்களுடைய சம்பள நிர்ணயம் அரசினுடைய கைக்கு கொண்டு வரப்பட வேண்டும். அப்பொழுதுதான் தோட்ட தொழிலாளர்களுடைய சம்பளம் ஏனைய தொழிலாளர்களுடைய சம்பள உயர்வோடு தீர்மானிக்கப்படும். ஆகவே அதனை நாங்கள் வலியுறுத்தி தான் இந்த அவர்களுக்கு ஆதரவாக இந்த போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றோம்.